பதவி யோகம் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத சிறப்பு பலாபலன்னே சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ நல்ல பலன்கள் காத்திருக்கு. எதெல்லாம் தவற விட்டீங்களோ அதெல்லாம் திருப்பி பிடிக்க போகிறீங்க. வாய்ப்புகள் தானாக தேடி வருகிற காலகட்டம், விட்டுறக்கூடாது. இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தினா கண்டகச்சனியெல்லாம் இல்லைன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வலிமையான காலகட்டம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிற ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கைக்கு வேரூன்றி நிற்கும்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா பிற்கால வாழ்க்கைக்கு வழி நடத்த ஒரு சில விஷயங்கள் டிசிஷன் எடுத்தாக வேண்டியது. ஒவ்வொன்று விஷயமா நல்ல விஷயம் எது, எதை கவனமாக இருக்கணும், குறிப்பிட்ட ராசி எண்கள் என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல் பார்ப்போம். முதல்ல நான் பார்க்க போகிறது உங்களோட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது சுய வளர்ச்சியை பற்றி. உங்கள் ராசியில் சூரிய பகவான் வந்து அமாவாசை யோகம் கொடுத்து புகழ் பெற செய்ய போகிறார். இந்த ஆவணி மாதம் ஃபுல்லுமே ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். வாய்ப்புகள் தானாக தேடி வரும். ஏதோ ஒன்று செஞ்சு சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அரசு, அரசாங்க ஆதரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எண்ணற்றதாக இருக்கும். தலைமை தாங்கும் பண்பு தாராளமாக இருக்குது. கோயில் சம்பந்தப்பட்ட நிர்வாகம், இந்த கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள், குடும்பத்தில் முக்கிய முடிவு எடுக்கிற நிர்வாகங்கள் எல்லாம் உங்கள் தலைமையில் வந்து நிற்கிதுங்க. வளர்ச்சியான காலகட்டம். மாணவர்களாக இருந்தால் கூட உங்களுக்கு லீடர்ஷிப்பாக இருக்கும். இத்தனை நாளாக இருந்ததை விட இப்போ ஒரு ஸ்டெப் மேலே இம்ப்ரூவ்மெண்ட் வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் உங்களை செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், உங்களை நீங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த படிநிலைக்கு கொண்டு போக என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அனைத்தும் பார்த்து புகழ் பெறக்கூடிய காலகட்டம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் உறுதியாக உண்டு. ஏழில் இருக்கிற சனி வக்ரம் பெற்றிருக்கு. அப்போ இரண்டாம் இடத்துல இங்கே கேது பகவான் வேற, எட்டில் ராகு. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காருக்கு என்னன்னா, திருமணம் எல்லாம் அமைஞ்சு எல்லாம் பிடிச்சிருக்கு, பண்ணலாமா வேணாமா, தள்ளி போடலாமா, ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே ஓகேன்றாங்க. உறவினர் ஏதோ ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. பொருளாதாரம் கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும்னு இந்த மாதிரி தோணுது. கையில் இருக்கிற காசு திருமணத்துக்கு தடையாக இருந்துருமோ, காசு இன்னும் வந்தால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற குழப்பங்கள் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் உறுதியாக பண்ணிவிட்டு இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் கடன் வாங்கியோ ஒரு சில உதவிகள் கேட்டோ பண்ண வேண்டிய சூழ்நிலை தான் வந்திருக்கு. அதை பண்ணுங்கள். திருமணத்தை கடன் இதெல்லாம் அடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ராகு கேது பரிகாரம் செஞ்சுட்டு பண்ணுவது சிறப்பு. உங்கள் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லை சார் அப்படின்னு கேள்வி அடுத்து வரும். கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு 2இல் கேதுவும் 8இல் ராகுவும் பயணிப்பதால் சின்ன சின்ன குழப்பங்கள், தடைகள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார். அதனால் ராகு கேது பரிகாரங்கள் செய்து தவறில்லை. 2இல் கேது இருந்தாலும் அதை குரு பார்க்கறனால நிவர்த்தி தான், சுபிச்ச வளன் தான். அப்போ திருமண வரன் எப்படி, திருமணத்தை கோயிலில் வைப்பது சிறப்புங்க. திருமணம் பெரிய மண்டபம், பெரிய பெரிய விஷயங்கள் வைக்கிறேன், 1000 பேர்த்த கூப்பிட்றேன், அதெல்லாம் உங்கள் பொருளாதார ரீதியாக மற்ற விஷயம். கல்யாணத்தை கோயிலில் சிம்பிளாக வச்சுட்டு ரிசப்ஷனை கிராண்டாக வைப்பது ரொம்ப சுபிச்சம். அதுதான் இப்போ வளர்ச்சியை கொடுக்கும். தடைப்பட்ட திருமணத்துக்கு விடையே கோயிலில் தான் இருக்குது. குலதெய்வ கோயிலில் போய் ஒரு உத்தரவு வாங்கிக்கிட்டு திருமண தடைக்கு இருந்தவங்களை கூட விலகிட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணணும். அப்போ திருமணத்துக்கு தடையில்லை, எங்கே வைக்கணும், எந்த நாள் கிழமை, முகூர்த்த லக்னம் குறிப்பது முக்கியம். பொதுவாகவே கேள்வி எங்கன்னா, ஜோசியர் குறித்து கொடுக்குற டேட்டை விட்டுட்டு சொந்த பந்தங்கள் வராங்க, அதோட டேட்டு கொடுங்க அப்படி மட்டும் போகக்கூடாத காலகட்டம். எந்த நாள் கிழமை நட்சத்திரம்னு உங்களுக்குன்னு ஒரு சில குறிப்பிட்ட விஷயம் இருக்குது, அதை பயன்படுத்தி தான் வெற்றி பெறணும். இந்த விஷயத்தில் கவனம். அடுத்து ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், ஒரு சில வாய்ப்புகள் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கு. அப்போ அவங்கள பற்றி பார்ப்போம். இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, திருமணம் உறுதி. அப்போ அது சம்மந்தப்பட்ட தடைகளோ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஒரு சிலர் கை குழந்தை இருக்குது சார், எங்களுக்கு இப்போ வரன் வந்து அமையுமா, அவங்களுக்கு கூட அமைய வாய்ப்பு இருக்குது. 40-41 வயது இருக்கிறவங்களுக்கு கூட திருமண வரன் அமையும். அந்த மாதிரி கோல்டன் டைம். இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஓகே அப்படின்னு நேரடியாக சொல்லிடுறோம். உங்கள் ரெண்டாம் இடத்துல கேது பகவான், இந்த கூடவே சுக்கிரன் பகவான் வேறு பயணித்து கொண்டிருக்கார். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள், பொருளாதார அன்ஸ்டெபிலிட்டி. உங்கள் ரெண்டாம் அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா முதல்ல 12இல் இருக்கார் ராசிக்கு. இப்போ உங்கள் ராசியோட பயணித்தார். இந்த மாதத்திலே திருப்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு நிறைய மாற்றங்கள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது. இறுதியாக கையில் காசு நிற்குங்கிறது உறுதி தான். அதனால் அகலக்கால் வைக்கக்கூடாத விஷயம். கையில் காசு இருந்தாலும் உறுதி கொடுக்கக்கூடாது. உறுதியாக வந்து வாங்கிக்காங்க, கொடுக்கலன்னு என்னன்னு கேளுங்க. அந்த மாதிரி கட்டன் ரேட்டாக பேசக்கூடாத மாதம். ஏன்னா கையில் இருக்கிற காசு ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ, வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, உறவினருக்கு கொடுக்கறது, உடல் உபாதைக்கு கொஞ்சம் சின்ன செலவுகள், இந்த மாதிரிலாம் வருது. அதனால் கையில் இருக்கிற காசை கொஞ்சம் இறுக்கி பிடிக்க வேண்டிய காலகட்டம், செலவினங்கள் குறைக்க வேண்டிய மாதம்ங்கிறது மாற்றுக்கருத்து இல்லை. ஆக மொத்தம் கை பணம் கவனம். சரிங்களா? அடுத்து வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக சார் ஒரு சிலர் ஒர்க்கு ரொம்ப இருக்குங்கிறாங்க.
ஒரு சிலர் வேலையே இல்லை. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமே நடந்துகிட்ருக்கு. சார் வேலை 24 மணி நேரம் செய்கிற மாதிரி இருக்குது, அதுக்குண்டான அங்கீகாரம் இல்லை. ஒரு சிலர் சார் சம்பளம் கொடுக்குறாங்க சார், வேலையில் வச்சுக்குவாங்களா இல்லையா, அதுக்கு வேணால் வேலையே இல்லை, ரெசஷன் சொல்கிறாங்க, வேலை போயிருமா. இதில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் படாத பாடுங்க. இந்த வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு வேலை இருக்குமா இல்லையா, வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறோம், அதை நம்பி கடன் வாங்கிட்டோம், அதை நம்பி குழந்தைகளை பெரிய பெரிய ஸ்கூல் சேர்த்திட்டோம், எங்கள் நிலைமை என்ன, வேறு சைடில் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா, பல குழப்பங்கள் நடந்துகிட்ருக்கு இந்த சிம்மராசிக்கு. உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்களுக்கு இறுதியில் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு இந்த தொழில் சம்மந்தப்பட்ட குழப்பங்கள், வேலை சம்மந்தப்பட்ட குழப்பத்துக்கு ரெண்டுக்கும் ஒரே பரிகாரம் தான். உங்கள் வேலை உறுதியாக நல்லா இருக்குது, வேலையில் இருக்க அன்ஸ்டெபிலிட்டி குறைஞ்சிரும். ஆனால் பரிகாரம் தேவை. பார்ப்போம். அடுத்தது உங்களுக்கு இடம் வீடு. ரொம்ப நாளாக இடம் சம்பந்தப்பட்ட இருந்த விஷயங்கள் இப்போது லாபகரமாக போகுது. எங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணவங்க, இடம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்பட்டது, இந்த இடம் வீடு சம்பந்தப்பட்ட ஒன்று கா நிலமால் ஏன் நிலமாக இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வருகிறது. ஆக மொத்தம் இடம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது. ஏதாவது யாருக்காவது இடம் வாங்கணும்னா வாங்கலாம். சார் ஒன்று விற்றுட்டு ஒன்று வாங்கணும்னா அதுக்குண்டான காலகட்டம். பூர்வீக சொத்தை இப்போ பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம், உறுதியாக ஆரம்பிக்கலாம். ஆக மொத்தம் சொத்து ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறது. இதில் இந்த பங்கீடு பண்ணிக்கலாமா சார்? பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பங்கீடு பண்ணால் நல்லா இருக்குமா? பங்கீடு பண்ணாலும் இருவருக்கும் ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி தான் இருக்கிற தவிர மைனஸ் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம், உங்களுக்கு வெற்றி. ஒரு சிலர் கேட்பாங்க, சார் தோட்டம் துறவு குத்தகைக்கு கிடைக்குமா, வீடு போகியத்துக்கு கிடைக்குமா, அதாவது மாத வாடகை கட்டாமல் மொத்தமாக வீடு எடுத்து அந்த மாதிரி தங்க வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரி, அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்டது அதை பார்ப்போம். உங்கள் குழந்தைகளால் நீங்கள் கௌரவப்பட போகிறீர்கள். அஞ்சாம் அதிபதி 10லிருந்து உங்களுக்கு கௌரவம், உங்களுக்கு வளர்ச்சி, உங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை திருப்திகரமாக இருக்கும். இந்த குழந்தைகளே செய்யக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு நல்ல ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க செய்கிற செயல்கள் உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்க போகுதுங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஒரு சிலர் தொழில் பண்ணுறதே குழந்தை பேரில் ஆரம்பிக்கலாமா, குலதெய்வம் பேரில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு தோணும். வாய்ப்புகள் நல்லா இருக்குது. மற்ற ஜாதகம் மற்ற அமைப்பையும் பார்க்கணும். ஆனால் கோச்சார ரீதியாக இந்த அனுமதி கொடுக்குது. அடுத்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கே ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு அழைக்குதுனே சொல்வேன், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டும். அங்கே ஒரு திருமணமோ ஒரு சுப நிகழ்ச்சியோ அந்த ஊரில் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஊருக்கு போய் அப்படியே குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி மனம் முருகி வேண்டி அங்கே உட்காந்து குலதெய்வத்துக்கு ஒரு சந்தனாபிஷேகமோ இல்லை அதுக்குண்டான காணிக்கையோ, அங்கே ஏதோ ஒரு பிரதோஷம், இது மாதிரி ஏதோ அந்த கோயில் சம்மந்தப்பட்டதில் ஒரு வழிபாடு நடக்கும், அதற்கு ஒரு சிறு தொகையை கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் அதிகம். அடுத்து தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை பற்ற உறவுகளில் திருப்பி உறவுகள் புதுப்பிக்குதுன்னு சொல்வேன். ரொம்ப நாளாக பேசாதவங்க பேச போகிறாங்க, பேசிகிட்டு இருக்கிறவங்க நெருங்கி வந்து உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க போகிறாங்க, இல்லை ஒரு சில ஹெல்ப் உதவி பண்ண போகிறாங்க. ஆக மொத்தம் அவங்களோட உங்களுக்கு இன்ட்ராக்ஷன் அதிகரிக்க போகுது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த 9ஆம் இடம் வெளிநாடையும் சொல்லும், தொலை தூரத்தையும் சொல்லும். சார் நான் வெளிநாடு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், அன்சர்டனிட்டியாக இருந்தது, இப்போ நான் ஃபாரின் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, வேறு வேலை முயற்சி பண்ணால் கிடைக்குமா, வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, ஆன்சைட் வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டு வருமானம் வருகிற காலகட்டம். இப்போ வெளிநாடு ட்ரை பண்ணால் உறுதியாக கிடைக்கும். ஆக மொத்தம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ், இப்போ பிஸ்னஸில் இரட்டிப்பு லாபம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உறுதியாக நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு, அது சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரூஃப் காட்டுறதுக்காக படாத பாடு பட்டுட்டு இருந்தீங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆகி உங்களுக்கு உறுதி அடிக்க போகுது. பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சார் அந்த டாக்குமெண்ட்டாக இருக்கிறது, அப்ரூவலு, பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து இடத்துக்காரங்க இந்த பிஸ்னஸில் ஒரு சில தொந்தரவுகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் எப்போ சார் முடிவுக்கு வரும்னா முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தம் தொழிலில் உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறது. தொழிலுக்கு வேலையாட்கள் அமையலைங்கிறதான் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட். வேலையாட்கள் நம்ப முடியல, அந்த வேலையாட்கள் நம்பி ஒப்படைக்கலாமா, எங்களை ஏமாற்றிடுவாங்களா, லாபம் சம்பாரிச்சு சம்பாரித்து வேலையாட்களுக்கே வருமானம் கொடுத்துட்ருக்கோம், நாங்கள் எப்போ கடன் அடைக்க பயன்படுங்கிற கேள்விகள் பல இருந்தது. அதுக்கு இப்பொழுது விஷயம் இருக்குது. அது பரிகாரம். அந்த பரிகாரம் சொன்ன இல்லையா, அந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். சரி, வேலைக்கும் இந்த தொழிலுக்கும் பரிகாரம் ஒரே பரிகாரம் தான், சந்தன அபிஷேகம் செய்ய வேண்டியதாங்க. யாருக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அது சம்மந்தப்பட்ட கடவுள். பொதுவாக செவ்வாயாக இருந்தால் முருகன், லக்ஷ்மியாக அதாவது சுக்கிரன் இருந்தால் லக்ஷ்மிக்கு, சூரியனாக இருந்தால் 10ல் இருக்கிற கிரகம், இல்லைன்னா அந்த அதிபதி எடுத்துக்கணும். அந்த மாதிரி அந்த கிரகம் என்னவோ அது சம்மந்தப்பட்ட கிரகத்துக்கு சந்தன அபிஷேகம், அதுக்குண்டான உதவிகள் செய்யும்போது உறுதியாக வெற்றி பெறுகிற காலகட்டம். 10ஆம் அதிபதிங்கிறது ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியில் இப்பொழுது சனி சம்பந்தப்பட்ட தசை நடக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போக்குவரத்து சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கேன். ஆக மொத்தம் மற்ற விஷயங்கள் நல்லா இருக்குது. வெளிநாடு வாய்ப்பு இல்லை. இதில் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரலான்னு நினைக்கிறேன் அப்படி ஒரு சில ஆட்கள் உறுதியாக வந்து இங்கே பிஸ்னஸ், இங்கே இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கு. இப்போ கலைத்துறையினர், இப்போ ஒரு சின்னதாக மாற்றம், சார் நாங்கள் நடிச்சிட்டு இருந்தோம், இப்போ டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட் வருது. இப்போ டைரக்ஷனில் இருந்தவங்க இல்லை டெக்னீஷியனில் இருந்தவங்க நடிக்க வாய்ப்பு வருது. அப்போ அங்கே இருக்கிற ஒரு சிறு மாறுதல் நடக்குது. இந்த மாறுதல் நல்ல ஏற்றமும் வளர்ச்சியும் தான் கொடுக்க போகுது. அரசியலில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வேற ஒரு கட்சிக்காரங்க அப்ரோச் பண்ணுறாங்க. எங்கள் கட்சியிலே பார்த்தீங்கன்னா ஒரே கட்சி தான், ஒரே இது, வேற ஒரு பதவி கொடுக்குறாங்க. இங்கே இந்த பதவியை விட்டுட்டு வேறு பதவிக்கு மாறிக்காங்க, வேற ஒரு டிவிஷன் எடுத்துக்காங்கன்னா, அது மாதிரி ஒரு சின்ன ஒரு மாறுதல் வருகிற காலகட்டம். அதை விசாரித்து நல்லதாக இருந்தால் பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தம் கலைத்துறையினராக இருந்தாலும் சரி, சினிமா சம்பந்தப்பட்ட துறையினருக்கு ஒரு சிறு மாறுதல் ஏற்படுகிற காலகட்டம், இது வளர்ச்சியாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, பொதுவாக அரசு, அரசாங்க, மருத்துவத்துறை இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம் முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதில் ஒரு சில நட்சத்திரங்கள், எண்கள் அதெல்லாம் பேசணும். நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நாட்கள் வரும் பொழுது பெரிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம், அதை தவிர்த்துருவது நலம். சரி, உங்களுக்கு ராசி எண்கள் 1, 5, 6, 3, 9 இத்தனை எண்கள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ராசியான எண்கள். இதே இதில் ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, இளம் பச்சை, பச்சையில் இளம் பச்சையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சிவப்பு நிறம் ஒட்டிய கலர்கள் அனைத்தும் உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு சில கிழமை பொதுவாக அந்த விடுமுறை நாட்களாக இருந்தால் கூட வேலைக்கு அப்ளை பண்ணுறது, ஒரு சில சின்ன இம்ப்ரூவ் பண்ணுறது மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக ஃபார் எக்ஸாம்பிள் ஆகஸ்ட் 15ன்னா அன்னைக்கும் நீங்கள் படிக்கிறது இல்லை வேலைக்கு அப்ளை பண்ணுறது ஒரு முயற்சி, விடுமுறை நாட்கள் அன்று ஒரு முயற்சி செய்வது வெற்றியை கொடுக்கும். சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற எண்களுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் தரப்படும். இதை தவிர சின்ன சின்ன சந்தேகங்கள் எதாக இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அடுத்த வீடியோவில் பேசும்போது அந்த சந்தேகங்கள் நிவர்த்திப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.